துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் மாமா.
சொல்லுடி சிட்டு.
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டு பார்த்தேன்.
அடி சிட்டு.
சி போடா. என்னடா மாமா, யார் இந்த டைம்ல ஃபோன் பண்றாங்க?
அதான் தெரியலடி சிட்டு, இந்த சிவ பூஜையில எந்த கரடின்னு.
சரிடா மாமா, போ யாருன்னு பாரு. எதனா எமர்ஜென்சி ஃபோனா இருக்க போகுது.
வேணாண்டி, எதனா எடுத்தா ஸ்டேஷனுக்கு வர சொல்லுவானுங்க. வேண்டாம் வேண்டாம்.
டேய் மாமா, சொன்ன கீழே எதனா எமர்ஜென்சி இருக்க போகுது, எடுத்து பாரு.
நீ சொன்ன கேட்க மாட்டேலாம். இருடி போய் பாக்குறேன். அட கார்த்திக்கு, அவன் எதுக்கு இந்த டைம்ல கால் பண்றான்?
ஏ மாமா, கார்த்திக் இந்த டைம்ல கால் பண்ண மாட்டானே, என்னன்னு தெரியல, கேளு.
இருடி கேக்குறேன். ஹலோ, சொல்றா மச்சான், என்னடா இந்த டைம்ல? டேய் செல்வா, உன் ஃபோனுக்கு ஒரு லொகேஷன் ஒன்று அனுப்பியிருக்கேன், நீ அந்த லொகேஷனுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். என்னடா கார்த்திக், என்னாச்சு? என்னடா எதுவும் ப்ராப்ளமா என்ன? டேய் செல்வா, பேசுறதுக்கு நேரம் இல்லை. நீ எது வந்தாலும் இங்க நேரா வா. நேரா வந்ததுக்கு அப்புறம் எது வந்தாலும் பேசிக்கலாம். சீக்கிரம் கிளம்பி வாடா. இல்லடா மச்சான், உடனே வரேன். வைக்கிறேன்டா.
என்னடா மாமா, என்னாச்சு? யார் இந்த நேரத்துல கதவு தட்டுறாங்க?
யாருன்னு தெரியலையே. மச்சான் மச்சான் கொஞ்சம் கதை தரங்களேன். ஆமா, என்னடி சிட்டு மாமா இந்த டைம்ல? சரி இரு, நான் என்னன்னு பாக்குறேன்.
சீக்கிரம் போடா மாமா.
வாங்க மாமா, என்னாச்சு? எதுக்கு இந்த டைம்ல? என்ன மாமா ஆச்சு? மச்சான், மீனா இன்னும் வீட்டுக்கு வரல மச்சான். மீனா இவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரல மச்சான். வீடு ஃபுல்லா தேடிட்டேன், மீனாவை காணோம் மச்சான். இது மீனாவை காணுமா? என்ன மாமா என்ன பேசுறீங்க? மீனாக்கு வெளியில போற வேலையே இல்லையே. அவ எங்க போனா? முதல்ல அவ எங்க போனா மாமா? அவ எங்க போனான்னு தெரியல மச்சான். ஆனா இவ்வளவு நேரமா மீனாவை ஆளை காணோம் மச்சான். அவளுக்காக நான் சாப்பிட வாங்கிட்டு வந்தேன். அது கொடுக்கலாமே நான் ரூமுக்கு போனா அவ ரூம்ல இல்ல மச்சான். மொட்டை மாடி, ரெஸ்ட் ரூம்னு எல்லா இடமும் நான் தேடிட்டேன். மீனாவை ஆளே காணோம் மச்சான். சரி சிட்டு, நீ லாஸ்டா மீனாவை எப்ப பார்த்த?
ஒரு 6 மணி இருக்கும் மாமா. 6 மணிக்கு தான் பார்த்தேன். அப்ப கூட அவ எங்க கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான் என்கிட்ட. அவ்வளவுதான், இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினைச்சேனே.
என்னடி சிட்டு, அவ கோயிலுக்கு போயிருக்கானா? ஒரு வார்த்தை சொல்லணும்ல.
இல்லடா மாமா, டெய்லியும் போறது தானே, அதனால வந்துருவான்னு நினைச்சேன்.
எல்லாரும் வீட்டுல தானே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு வயசு பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போயிருக்கா, இவ்வளவு நேரம் வரைக்கும் வீட்டுக்கு வரல. ஆனா யாருக்கும் தெரியல அவ வீட்டுக்கு வந்தாளா வரலையான்னு.
இல்லடா மாமா, அவ வந்துட்டு இருப்பான்னு நினைச்சேன். அவ வந்திருப்பான்னு நினைச்சுதான் கேர்லெஸ்ஸா விட்டுட்டேன் மாமா.
என்னத்தை நீங்களாம் வீட்டை பாத்துக்கிறீங்கன்னு தெரியல. அவ இவ்வளவு நேரம் எங்க போனான்னு தெரியல. ச்சே, எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வெளியில போயிருக்கா, இவ்வளவு நேரத்துக்கு வீட்டுக்கு வரல. என்ன எங்க போயிருப்பா? மச்சான் பயமா இருக்கு மச்சான், என் தங்கச்சிக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல? அது சரி, இன்னைக்குதான் உங்களுக்கு உங்க தங்கச்சி நினப்பு வந்திருக்கோ? தங்கச்சி பாசமும் இன்னைக்குதான் வந்திருக்கோம், பயம் வந்திருக்கு உங்களுக்கு. ச்சே, அவ எங்க போனான்னு தெரியலையே. இப்ப நான் எங்கன்னு போய் அவளை தேடுவேன்? எந்த கோவிலுக்கு போயிருப்பா அவ? ஆமா, கார்த்திக் எதுக்கு நம்மள இந்த டைம் வர சொன்னா? அப்போ ஹலோ, சொல்றா மச்சான், எங்க இருக்க? வீட்ல இருந்து கிளம்பிட்டியா? டேய் கார்த்திக், நான் கிளம்புறது இருக்கட்டும். நீ சென்ட் பண்ண லொகேஷன் ஏதோ ஹாஸ்பிட்டல்ல காட்டுது. ஆமா, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன்னா யாருக்கு என்னடாச்சு? டேய் செல்வா, நான் தான் சொன்னேன்ல, இது எதுவும் நம்மளால போன்ல பேசக்கூடிய விஷயம் கிடையாது. நீ முதல்ல கிளம்பி நேரா வாடா. கார்த்திக், இப்போ ஹாஸ்பிட்டல்ல யார் இருக்கா? மீனாவா? மீனாவா கார்த்திக்? செல்வா சொல்லுடா, மீனாவா? ம், ஆமா, மீனாவை தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். நீ உடனே கிளம்பி வா. மீனாக்கு என்னடா ஆச்சு? டேய் கார்த்திக் சொல்லு, மீனாக்கு என்ன ஆச்சு? செல்வா புரிஞ்சுக்க, போன்ல பேசக்கூடிய விஷயம் இது இல்ல. நீ முதல்ல கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வா. வைங்க, வரேன். மச்சான், என்ன மச்சான் ஏதோ மீனா ஹாஸ்பிட்டல்னு சொல்றீங்க? என்ன மச்சான், என் தங்கச்சிக்கு என்ன மச்சான் ஆச்சு? அது சரி, தங்கச்சி எங்க போறா எங்க வரான்னு பார்க்காத ஒரு அண்ணன். ஆனா இன்னைக்கு புதுசா பாசம் பொத்துக்கிட்டு வந்திருக்குல. இன்னைக்குதான் உங்க தங்கச்சி உங்க கண்ணுக்கு தெரியறாளோ? அவ என்னமோ ஆகி ஹாஸ்பிட்டல் இருக்காளாமா. கார்த்திக் ஃபோன் பண்றான், என்னன்னு கூட தெரியல. எனக்கு இதயமே நிக்கிற மாதிரி இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். என்ன மச்சான், என்ன சொல்றீங்க? மீனாக்கு என்ன ஆயிடுச்சா? என்ன ஆச்சு மச்சான்? கார்த்திக் சொல்ல மாட்டோம், எது வந்தாலும் நேரா வா நேரா வான்னு சொல்றான். வாங்க நேராவே போவோம்.
மாமா நானும் வரேன்டா.
வா, வேற என்ன பண்ண? அவ பொண்ணா தனியா இருக்கான், அங்க கூட யாராவது இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. சரி வா. டேய் கார்த்திக் வாடா செல்வா. டேய் கார்த்திக், என்னாச்சு? மீனாக்கு என்னாச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சிருக்கீங்க? கேட்கறல சொல்லுடா, மீனாக்கு என்னாச்சு? ஆமா கார்த்திக், என்னாச்சு மீனாக்கு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க கார்த்திக். டேய் செல்வா, அது வந்து கார்த்திக் கேட்கறேன்ல, என்ன ஆச்சு மீனாக்கு சொல்லு. மீனாவை பாம்பு கடிச்சிருச்சுடா. என்னடா என்ன சொல்ற? பாம்பு கடிச்சிருச்சா? ஏய், அவ எங்கடா போனா? எங்க இருந்து பாம்பு கடிச்சது? கார்த்திக் என்னப்பா என்ன சொல்ற? பாம்பு கடிச்சிருச்சா? அது எப்படி? ஆமா செல்வா, மீனாவை ரொம்ப பயங்கரமான விஷம் உள்ள பாம்பு கடிச்சிருச்சு. டேய் கார்த்திக், அதான் எப்படி? அவ எங்க போனா என்ன ஆச்சு சொல்லுடா. சொல்றேன் செல்வா, அது வந்து செல்வா சார், மீனாவை பாம்பு கடிச்சதுக்கு காரணமே நான் தான் சார். நீ என்னடா பண்ண? டேய் கேட்கல, மீனாவை நீ என்ன பண்ண? அசோக், நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன். இல்ல கார்த்திக், பரவாயில்ல, செல்வாக்கு எவ்வளவு கோவம் வந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் சொல்லிடுறேன். நான் இதுக்கு மேலே உண்மை சொல்லலைன்னா நான் மனுஷனே கிடையாது. டேய் என்னடா என்ன நடக்குதுங்க? டேய் மீனாவை என்னடா பண்ண? என்ன பண்ண? சொல்றேன் செல்வா சார், நான் மீனாவை காதலிக்கிறேன்னு சொல்லி அவளை ஏமாத்தி காட்டு பக்கம் கூட்டிட்டு போயிட்டேன். அந்த காட்டுல வச்சு அவளை நான் அடைய நினைக்கும் போது என் மேல பாம்பு வந்து விழுந்துருச்சு. என்ன காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணி அந்த பாம்பு கிட்ட அவ கடிப்பட்டுட்டா சார். இப்ப அவ உயிருக்கு போராடிட்டு இருக்கா சார்.
நான் சும்மா விடக்கூடாதுடா. நான் செல்வா சொன்னா கேளு. வேணாம் செல்வா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. அடிங்க சார், அடிங்க. நான் பண்ண தப்பு சின்னது இல்ல சார், பெருசு. இதை விட பெரிய தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்க ரெடியா இருக்கேன் செல்வா. இங்க பாரு, இப்ப கோவப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இங்க பாரு, இப்ப முதல்ல நம்ம மீனாவை காப்பாத்தணும். சீ, நீ எல்லாம் மனுஷனும் மனுஷ ஜென்மமாடா. ஏண்டா அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவ உன்னை எந்த அளவுக்கு விரும்பி இருந்தா உன்னை நம்பி உன் பின்னாடி அந்த காட்டுக்கு வந்திருப்பா. சார் என்ன மன்னிச்சிருங்க சார், எனக்கு புரியுது. எனக்காக அவ உயிரை கொடுக்க துணிஞ்சிட்டானும் போது அவ எந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கான்னு எனக்கு தெரியுதுங்க சார். சார் நீங்க பாருங்க, எனக்கு தெரியும், எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு எனக்கு தெரியும் சார். ஆனா இப்போதைக்கு என் மீனா உயிரோட வரணும் சார். என் மீனாக்கு எதுவும் ஆகக்கூடாது சார். ப்ளீஸ் என் மீனாவை காப்பாத்துங்க சார். சீ, அவ என்னடா பாவம் பண்ணா? பிறந்ததுல இருந்து சந்தோஷம்னா என்னங்கிறதையே அனுபவிக்காதவடா. இப்பதான் கொஞ்ச நாளா நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தா. அதுலயும் முன்னாடி போட வந்துட்டல நீனு. ச்சே, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, நான் உன்னை உயிரோட விட மாட்டேன். இதே இடத்துல குழி தோண்டி புதைச்சிட்டு வேண்டாம். செல்வா சொன்னா கேளுடா. இங்க பாரு, இப்ப அவனை திட்டுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம போய் மீனாவை பார்க்கலாம் வா. உனக்கு வந்து வச்சுக்கிறேன்டா. மீனாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, நீ உயிரோடவே இருக்க மாட்ட, பாத்துக்க. என்னடா என்னடா இவ பாவம் பண்ணா? ஏன்டா இவளை இப்படி போட்டு வதைக்கிறாங்க? செல்வா, உன் கோவம் எனக்கு புரியுது. இங்க பாரு, இப்போ முதல்ல நமக்கு தேவையே மீனா கண் முழிக்கணும். அது வரைக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இரு செல்வா. பொறுமையாவா? எப்படா பொறுமையா இருக்க முடியும்? பார்த்தல, அவ பொழைப்பாளா பொழைக்க மாட்டாளான்னு துடிச்சு போயிருக்கோண்டா. செல்வா ப்ளீஸ், நம்ம என்னன்னு கேட்போம், வெயிட் பண்ணு.
சார் என்ன இது, பேஷண்ட் முன்னாடி நின்று கத்திட்டு இருக்கீங்க?
Sorry doctor. Doctor, இப்போ மீனாக்கு எப்படி இருக்கு?
Thank God, நாங்க இவங்க உடம்புல இருக்கிற எல்லா பாய்சன்ஸையும் கிளியர் பண்ணிட்டோம். நாங்க இவங்க பொழைக்க மாட்டாங்கன்னு முடிவே பண்ணிட்டோம். பரவாயில்ல, எப்படியும் எல்லா பாய்சன்ஸும் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ அவங்க நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல கண் முழிச்சிருவாங்க. அப்ப நீங்க வந்து பேஷண்ட்டை பாருங்க. தயவு செஞ்சு இப்படி பேஷண்ட் முன்னாடி நின்று கத்திட்டு இருக்காதீங்க. அவங்க கொஞ்சம் அப்சர்வேஷன்ல இருக்கணும். ப்ளீஸ் நீங்களாம் கொஞ்சம் வெளியில போங்க.
சாரி டாக்டர், இந்தோ இப்போ கிளம்பிடுவோம் டாக்டர். நீங்க போங்க, நாங்க சத்தம் போட மாட்டோம்.
இங்க பாருங்க சார், உங்களோட பேஷண்டோட நன்மைக்காக தான் நான் சொல்றேன். இங்க நின்னுட்டு நீங்க இப்படி லவுடா கத்திட்டு இருந்தீங்கன்னா பேஷண்டால நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க முடியாது. அவங்க இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கண் முழிக்கிறது முழிக்காதது உங்க கையில தான் இருக்கு. கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயா விட்டுட்டு வெளியில போங்க. அப்பதான் அவங்க சீக்கிரம் கண் முழிப்பாங்க.
சாரி டாக்டர், இதோ இப்போ வெளியில போயிடும் டாக்டர், நீங்க போங்க.
ஓகே, நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். நீங்க தயவு செஞ்சு வெளியில போங்க. ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து என்ன வந்தாலும் நீங்க பேசுங்க. அப்பவும் பேஷண்ட்டை ரொம்ப தொல்லை பண்ணக்கூடாது. அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள எந்த வகையில நீங்க தொல்லை பண்ணக்கூடாது. புரியுதுங்களா?
ஆ புரியுது டாக்டர். டேய் செல்வா, கொஞ்சம் பொறுமையா இருடா, நிதானமா இரு. இங்க பாரு, அசோக்குக்கு நீ என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறியோ தாராளமா கொடு. நான் இந்த விஷயத்துல தலையிடவே மாட்டேன். நீ என்ன வேணாலும் அவனை பண்ணிக்க. ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இரு. நமக்கு இப்போ மீனா கண் முழிக்கணும், அவ்வளவுதான். அவ கண் முழிச்சதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ தாராளமா பண்ணிக்க. நான் உன்னை வந்து தடுக்கவே மாட்டேன். விட மாட்டேன்டா, அவனை நான் விடவே மாட்டேன். ச்சே, இந்த பொண்ணை ஏமாத்தணும்னு நினைச்சிருக்கான் பாரு அவனு. நீ உனக்கு தெரியும்ல மீனா எப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்து தாண்டி வந்திருக்கான்னு. அவ இன்னி வரைக்கும் கஷ்டம் மட்டும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நானும் ஐஷும் போராடிட்டு இருக்கோம். ஆனா அவன் எவ்வளவு ஈஸியா இவளை. ச்சே, புரியுதுடா செல்வா, உன் ஆதங்கம் எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ நீ பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நானும் எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, மீனாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ தாராளமா பண்ணிக்க. இன்னைக்கு மீனாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா தெரியலடா. என்ன கண்டிஷன்ஸ் கேட்போம். கேட்டுட்டு ஈவினிங் டிஸ்சார்ஜ் பண்ணணும்னா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம். சரிடா. இங்க பாருடா, மீனாக்கு இப்ப எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் உன்னை சும்மா விடுறேன். அதுக்காக இப்படியே விட்டுவேன்னு நினைக்காத. அவளை நீ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு உன்னை முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளல தள்ளுறேன். மீனாவை இப்ப நான் பார்க்கணுமேங்கிறதுக்காக உன்னை சும்மா விடுறேன், பாத்துக்க. செல்வா சார், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எல்லாமே நான் வாங்கிக்க தயாரா இருக்கேன். என் மீனாவை நான் பார்க்கணும் ப்ளீஸ். என் மீனாவை என் கண்ணில் ஒரு வாட்டி காட்டுங்க, தயவு செஞ்சு கேட்க. மீனாவை நான் பார்க்கணும். மரியாதை கெட்டுடம் பாத்துக்க. இதோட உன் பார்வை மீனா பக்கம் போச்சு, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இனிமே அவளும் உன்னை பார்க்க மாட்டான், நீயும் அவளை பார்க்கணும்னு கண்ணவளை கூட நினைக்காத. என்னை மீறி நீ மீனா பக்கம் போகணும்னு நினைச்சேன் கண்ணன் துன்பமா வெட்டி போட்டு வேண்டாம். நீங்க என்னை வெட்டியே போட்டாலும் பரவாயில்லைங்க, நான் மீனா பார்க்காமலாம் இருக்க மாட்டேன். அவ ஏன் மீனா, என்னை விட்டுக்கலாம் அவ வர மாட்டான். நீங்க என்கிட்ட இருந்து அவளை கூட்டிட்டு போகவும் முடியாது. அது சரி, யாருடா யார் உன் மீனா? கூட்டிட்டு போய் அவளுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சு அவள உன் மீனா? இன்னும் உன்னை நம்புவான்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னெல்லாம் நீ எல்லாம் மனுஷ பிறவியா இருந்தா பரவாயில்ல, நீ தான் மிருக ஜென்மமாச்சே. சார், நீங்க எனக்கு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க சார், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு என் மீனாவை ஒரே ஒரு வாட்டி பார்க்கணும் சார். அவ என் கூட சேர்ந்து வாழணும்னா பரவாயில்ல, நான் அவளை ஒரே ஒரு வாட்டி மட்டும் பார்க்கணும் சார் ப்ளீஸ். என் மீனா கண் திறந்ததும் நான் அவகிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசணும் சார். அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும் சார். அதுக்கு மட்டும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க சார் ப்ளீஸ் சார். கார்த்திக் நீ சொல்லு, கார்த்திக் நீ சொன்ன கேட்பாரு கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக். இங்க பாரு அசோக், இனி நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. செல்வா இவ்வளோ தூரம் பொறுமையா இருக்கானா அதுக்கு காரணமே நான் தான். இதுக்கு மேலேயும் நான் எதுவும் சொல்ல விருப்பப்படலை. இங்க பார், மீனா நல்லபடியா குணமாகி அவ வீட்டுக்கு போகட்டும். நீ உன் மனசை மாத்திக்க, அது ஒண்ணு மட்டும்தான் சரி, புரியுதா? கார்த்திக் ப்ளீஸ் கார்த்திக், அப்படி சொல்லாத கார்த்திக். நான் உன்னை மட்டும் தான் கார்த்திக் நம்புறேன். ப்ளீஸ் நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, செல்வா சார்ட்ட சொல்லு. செல்வா சார் ப்ளீஸ், எனக்காக ஒரே ஒரு தடவை நான் மீனா பார்க்கணும். மீனா பார்த்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் சார், அவ்வளவுதான். நான் அவளை என் கூட சேர்ந்து வாழணும் கூட வற்புறுத்த மாட்டேன் சார். அவகிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்கணும் சார் ப்ளீஸ் சார். இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா உனக்கு மரியாதையே கிடையாது பாத்துக்கோ. என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு. உன் பார்வை மீனா பக்கம் போகவே கூடாது சொல்லிட்டேன். இவளுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? ஃபோன் பண்ணி உடனே பார்க்கணும்னு சொன்னவ இவ தான். நம்ம வந்து நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவளை இன்னும் ஆளை காணுமே. வருவாளா வரமாட்டாளா? அடியே வாடி சுஜி.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா வெற்றி?
அது சரிடி. ஆமா, அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ண, உங்களை உடனே பார்த்தே ஆகணும், சீக்கிரம் வாங்கன்னு. நான் வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ என்னடி ஆடி அசைஞ்சு வர?
ஐயோ வெற்றி, உங்க வீட்ல பிரச்சனை மேல பிரச்சனை வெற்றி. நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. அதனால உங்களை நேரா பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டேனே.
பிரச்சனையா? என்னடி, என்ன பிரச்சனை?
ஆமா வெற்றி, அம்மா இன்னைக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? நான் காலையில காலேஜ் கிளம்பிட்டு இருக்கும்போது என்னை இன்னைக்கு காலேஜுக்கு போகாதேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க வெற்றி.
சொன்னாங்களா? எதை பத்தி? என்னடி விஷயம் சொல்லுடி.
ஆமா வெற்றி, அம்மா இன்னைக்கு என்கிட்ட என்ன கேட்டாங்க தெரியுமா?
என்னடி தெரியுமா தெரியுமான்னா எனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னாதானே தெரியும். என்னன்னு சொல்லு.
டென்ஷன் ஆகாதீங்க, சொல்றேன் கேளுங்க. ஐயோ அம்மா, அம்மா கண்ணுல தென்படாதடி, ஓடிடுடி சுஜி, விட்டு விட்டுடி. சுஜி நில்ல. போச்சு, இத்தனை நாள் எப்படியோ கண்ணுல தென்படாம தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருந்தோம். இன்னைக்கு தொக்கா மாட்டிக்கிட்டோம். அம்மா என்ன கேட்க போறாங்கன்னு தெரியலையே. கடவுளே, என் கூடவே இருங்க கடவுளே. அம்மா எதுவும் கேட்டக்கூடாது. ப்ளீஸ் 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 கடவுளே. சுஜி, உன்னதான் கூப்பிடுறேன், திரும்ப. சொல்லுங்கம்மா. அம்மா, இன்னும் எத்தனை நாளைக்கு என் கண்ணுல இருந்து ஓடி ஓடி ஒளிய போற சுஜி? ஆமா, நானும் என்னைக்கா இருந்தாலும் உன்கிட்ட இந்த கேள்வியை கேட்டுதான் ஆகணும். நீ இந்த கேள்விக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். இப்படியே ஓடி ஓடி ஒளிஞ்சிட முடியுமா என்ன? அம்மா, அது வந்து வந்து போயெல்லாம் இருக்கட்டும். அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல நீ யார் கூட நின்னு பேசிட்டு இருந்தேன்னு அன்னைக்கே கேட்டேன். இன்னி வரைக்கும் நீ பதில் சொல்லல. சொல்லு, யார் கூட நின்னு பேசிட்டு இருந்த? அம்மா, அது வந்து நீ சொல்ல மாட்டே தெரியும். நான் சொல்லவா? வெற்றி தம்பி கூட நின்னு, அதுவும் பக்கத்துல ஒட்டி நின்னு பேசிக்கிட்டு இருந்த, சரியா? அது வந்து வந்து போயெல்லாம் இருக்கட்டும். அம்மா சொன்னது சரிதானே? அது அது வந்து இங்க பாரு சுஜிமா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீயும் வெற்றி தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு அந்த கல்யாண மண்டபத்திலேயே நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். இங்க பாரு சுஜிமா, பெத்தவங்க எல்லாருமே காதலுக்கு விரோதி கிடையாது. அவங்களும் ஒரு காலத்துல காதலிச்சுட்டு வந்தவங்க தான். அவங்களோட பயம்லாம் என்ன தெரியுமா? தான் பெத்த பொண்ணோ பையனோ ஒரு நல்ல இடத்துக்கு போய் சேரணும்னு நினைப்பாங்க. அந்த நல்ல இடத்த நீங்களா எப்படி பாத்துக்க முடியும்? உங்களுக்கு அதுக்கான போதிய வயசு கிடையாது, மனசும் கிடையாது இல்லையா? அதுக்காக தான் நாங்க காதலை வெறுக்கிற மாதிரி பாக்குறோமே தவிர காதலை வெறுக்கல. நீங்க லவ் பண்ற பையன் நல்லவனா இருந்துட்டா எங்களுக்கு போதும். அந்த குடும்பமும் நல்லவங்களா இருந்துட்டா போதும். மத்தபடி சொத்து சுகம், பணம், வசதி, வீடு, வாய்ப்பு இதெல்லாம் இருக்கணும்னு நாங்க எதிர்பார்க்கல. அந்த பையன் உன்னை நல்லபடியா வச்சிருப்பானா? அந்த குடும்பம் உன்னை நல்லபடியா ஏத்துக்குமா? நல்லபடியா பாத்துக்குமா? இதை தான் பெத்தவங்களா நாங்க எதிர்பார்க்கிறோம். நாங்களா போய் பார்த்தா, ஆ சரி, இந்த குடும்பம் நம்ம பொண்ணை நல்லபடியா பாத்துக்கும், வரப்போற மாப்பிள்ளை பையனும் நல்லபடியா பாத்துப்பான், நாங்க பேசி பழகுனதை வச்சு அந்த 1-2 நாள்ல நாங்களா முடிவு பண்ணிக்கிறோம். ஆனா நீங்க காதலிக்கிறீங்க, வருஷ கணக்குல காதலிக்கிறீங்க, காதலிச்சியும் என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாரு, எத்தனை பேர் காதல் எல்லாமே நல்லதுலயா போய் கை கூடி இருக்கு? இல்ல இல்லம்மா, எத்தனையோ பேரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிக்கிறவங்க அடுத்த வருஷமே எனக்கு விவாகரத்து வேணும், ஏன்னா எனக்கு அவனை பிடிக்கல. ஏன் அதை இத்தனை வருஷம் லவ் பண்ணியே அப்ப தெரியலையா உனக்கு அவனை பிடிச்சிருக்கா இல்லையான்னு?
அப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. இதுக்காக தான் பேரண்ட்ஸுங்க யோசிக்கிறாங்க. இவங்க வாழ்க்கை நல்லபடியா நடக்கணுமே, நல்லபடியா அமையணுமேன்னு நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிறாங்க. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இவங்க காதலுக்கு விரோதி, இவங்க காதல்னாலே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அப்படி தப்பா கணக்கு போடாதீங்கம்மா. இதோ என் பொண்ணு காதலிக்கிறான்னு எனக்கு எப்பயோ தெரியும். ஒரு 5-6 மாசமா இருக்குமா எனக்கு தெரிய வந்து. ஆனா இன்னி வரைக்கும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருப்பேனா? என்ன காரணம் தெரியுமா? வெற்றி தம்பியை பத்தி எனக்கு தெரியும். வெற்றி தம்பியோட குடும்பம் எப்படின்னு எனக்கு தெரியும். அவரு கார்த்திக் தம்பி குடும்பத்துல இருந்து வந்திருக்காரு இல்லையா, அதனால அந்த குடும்பம் எப்படின்னு வெற்றி தம்பி எப்படின்னு எனக்கு தெரியும். அப்ப என் பொண்ணு நல்ல குடும்பத்துலதான் வாக்கப்பட போறா, நல்ல பையனுக்கு தான் வாக்கப்பட போறாங்கிற மன திருப்தி எனக்கு இருக்கு. அதனால நான் என் பொண்ணை வந்து நீ காதலிக்க கூடாது, அந்த பையன் கூட பேசக்கூடாது, அந்த பையனை பார்க்க கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நீ வேற எந்த பையனை காதலிச்சாலும் சரி, அந்த பையன் நல்லவனான்னு மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர அவன்கிட்ட காசு பணம் இருக்கா, வீடு வசதி வாய்ப்பு இருக்கான்னு பார்க்க மாட்டேன். அந்த குடும்பம் உன்னை பாத்துக்குமான்னு மட்டும்தான் நாங்க பார்ப்போமே தவிர மத்த எதுவுமே பார்க்க மாட்டோமா. இது நான் மட்டும் இல்ல, எல்லா பெத்தவங்களுக்கும் இந்த ஆசைகள் இருக்கும். ஆனா நீங்க தான் தப்பா எடுத்துக்கிறீங்க.
நான் இவ்வளவு நாளா தப்பா புரிஞ்சுக்கிட்டேம்மா, சாரிம்மா.
<laughs> நீ தப்பா புரிஞ்சுக்கல, உனக்கு பயம், பயத்துலதான் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்த. இதே பயம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லிதானே ஆகணும். கத்திரிக்காய் முத்தனா கடத்தருக்கு வந்துதானே ஆகணும். <laughs> சரி சரி, நானும் இதுக்கு மேல தள்ளி போடக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு உன்னை கூப்பிட்டு வச்சு பேசலான்னு முடிவு பண்ணேன். அதான் கூப்பிட்டு வச்சு பேசுறேன். இங்க பாரு, எனக்கு வெற்றி தம்பி மாப்பிள்ளையா வர்றதுக்கு மனப்பூர்வமான சம்மதம்.
அம்மா, நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு.
<laughs> சரி சரி, இங்க பாரு, சீக்கிரமா வெற்றி தம்பி கிட்ட சொல்லி அவங்கள குடும்பமா வந்து பொண்ணு கேட்க சொல்லு. எவ்வளவு சீக்கிரம் வந்து கேக்குறாங்களோ அவ்வளோ நல்லது. சீக்கிரமா நானும் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நிம்மதியா இருப்பேம்மா. அப்புறம் உன் அண்ணன் ஆகாஷ் ஜனனி விஷயமும் எங்களுக்கு தெரியும். இன்னொன்னு சொல்லட்டுமா? ஜனனி என்கிட்ட எப்பயோ விஷயத்த சொல்லிட்டா. நானும் என் மருமகளும் எப்பயோ ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? அப்ப உங்களுக்கு ஜனனி அண்ணி பத்தி தெரியுமா?
உங்க அண்ணிய பத்தி உனக்கு தெரியறதுக்கு முன்னாடி என் மருமகளை பத்தி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த வால் பையன் தான் இன்னும் என்கிட்ட சொல்லாம இருக்கான். பரவாயில்ல, அவனுக்கும் அம்மா மேல கொஞ்சம் பயம் இருக்கு போல இருக்கே.
ஆமாம்மா, அண்ணனுக்கு உன் மேல நிறைய பயமா. ஆமாம்மா, நீ மட்டும் சம்மதம் சொன்னு தெரிஞ்சது அண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாமா.
ஆமா ஆமா, எனக்கு தெரியும். சரி சரி, ஈவினிங் வரட்டும், நான் பேசுறேன். சரி, நீ இன்னைக்கு காலேஜ் முடிஞ்சு வெற்றி தம்பி கிட்ட பேசு, நான் சொன்ன விஷயத்த சொல்லு, சரியா?
கண்டிப்பாம்மா.
சரி சரி, இனிமே ஓடியெல்லாம் ஒளிய வேணாம், அம்மாவை நேருக்கு நேரா பார்க்கலாம். சரியா சுஜிமா?
போங்கம்மா.
அது சரி, என் பொண்ணுக்கும் வெக்கம் வருங்கிறது எனக்கு இப்பதானே தெரியுது. இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றி மாப்பிள்ள தான் போல இருக்கே.
அம்மா, போங்கம்மா,
சரி சரி, ரொம்ப வெக்கப்பட்டுட்டு காலேஜுக்கு போகாம விட்டுறாத. போயிட்டு அப்புறமா வெற்றி தம்பி கிட்ட பேசு, சரியா?
ஏண்டி நல்ல விஷயம் தானேடி. என்னமோ அதிர்ச்சியான விஷயம் சொல்ல போற மாதிரி என்ன நடந்தது தெரியுமா தெரியுமான்னு கேட்டு இப்படி ஆக்கிட்டேடி. அப்ப அத்தை நம்ம லவ்வுக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்க அப்படிதானே?
ஆமா வெற்றி, அப்படிதான். ஆனா எனக்கு என்னமோ கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு வெற்றி.
கஷ்டமா இருக்கா? ஏண்டி, அதான் நம்ம லவ்வுக்கு அத்தை பச்சை கொடி காமிச்சிட்டாங்களே, அப்புறம் என்ன?
இல்ல, அம்மா என்கிட்ட நல்ல விதமா தான் பேசினாங்க. நம்ம அன்னைக்கு கல்யாணத்துல பேசுனது எல்லாமே பார்த்திருக்காங்க. நான் இவ்வளவு நாள் அவங்க நினைச்சு நினைச்சு பயந்துருக்கேன், என்னடா என்ன கேட்க போறாங்களோன்ட்டு. அப்புறம் தான் தெரியுது அம்மா நம்ம காதலுக்கு பச்சை கொடி காட்டிட்டாங்கன்னு. ஆனாலும் எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு வெற்றி. அவங்க பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நானா ஒரு பையனை தேடிக்கிட்டேன்னும் போது அவங்களுக்கு அது மனசு வருத்தமா இருக்கும்ல. என்னதான் இருந்தாலும் பெத்தவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கதானே செய்யும்.
ஏய் சுஜி, அத்தைக்கு இந்த வருத்தம்லாம் இருக்கும் தான். ஆனா அத்தை அதையும் மீறி சம்மதம்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன பத்தி தெரிஞ்சிருக்கும்ல. பையன் நல்ல பையன்றது அவங்களும் புரிஞ்சிட்டு இருப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அந்த வருத்தம்லாம் பெரிய வருத்தமா இருக்காது, சந்தோஷம் தான் அதிகமா இருக்கும். இதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத, சரியா?
புரியுதுங்க வெற்றி, நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது, அவ்வளவுதான். அப்புறம் அம்மா இன்னொன்னு சொன்னாங்க.
இன்னொன்னு என்ன சொன்னாங்க அத்தை? சொல்லு சொல்லு.
இந்த வருஷமே வந்து பொண்ணு கேட்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் இயர் காலேஜ் முடிஞ்சிரும்ல, நெக்ஸ்ட் இயர் கல்யாணத்தை வச்சுக்கலாம், இப்ப வந்து பொண்ணு கேட்க சொல்லு வெற்றிய, வெற்றி வீட்டுல சொல்லு, கண்டிப்பா கார்த்திக் தான் வந்து போய் கேட்பான், வந்து கேட்க சொல்லு, முறைப்படி எதுவும் நடக்கட்டும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க.
என்னடி சுஜி, ஒரே சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இப்போதைக்கு கார்த்திக் அண்ணா வந்து கேட்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்ல.
ஏன் வெற்றி, ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இப்படி சொன்ன உடனே நீங்க நாளைக்கு கார்த்திக் மாமா கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்பீங்கன்னு நினைச்சேன். என்ன இப்படி சொல்றீங்க?
சரி, எனக்கு நீ பார்த்தா அப்படி சொன்ன உடனே எனக்கும் நாளைக்கே வந்து அண்ணா அண்ணி பெரியப்பா பெரியம்மா அம்மா எல்லாரோட வந்து உன்னை பொண்ணு கேட்கணும் தான் எனக்கும் ஆசை. ஆனா இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லை. வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அசோக் இருக்கார்ல, அதான் எங்க அத்தை பையன்.
ஆமா, அசோகனா தெரியுமே, ஜெனனி அக்கா கூட தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அவரே தான். அவர் கொஞ்சம் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டாரு.
ஆமா வெற்றி, நானே கேட்கணும்னு நினைச்சேன். அவர் என்ன ஆச்சு? ஜெனனி அக்கா கிட்ட கூட ஏதோ ப்ராப்ளம் பண்ணாருன்னு அண்ணா வந்து சொல்லிட்டு இருந்தான்.
ஆமாண்டி, அவர் கொஞ்சம் முன்னாடி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்தாதான். ஆனா அவர் இப்ப நேத்துல இருந்து சரியில்லை பாத்துக்க. அவரு மீனான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்காரு. அவங்க கூட உனக்கு யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். எங்க செல்வானா இருக்காருல்ல, அவரோட சொந்தக்கார பொண்ணு தான்.
கேள்விப்பட்டிருக்கேன் வெற்றி, பட் பார்த்தது இல்ல.
அந்த பொண்ணு என்னமோ பண்றதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. போன இடத்துல அவங்களுக்கு பாம்பு கடிச்சு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிருக்காங்க. இப்ப காப்பாத்திட்டாங்க. ஆனா அவங்களும் இவங்களும் பாத்துக்க கூடாது, பேசிக்க கூடாதுன்னு செல்வாண்ணா மீனா அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்களாமா.
கேட்டா செல்வா செல்வானா சரியா தான் பண்ணிருக்காருன்னு சொல்லுவேன். இவரு இந்த மாதிரி இவ்ளோ சீப்பாலாம் நடந்திருக்க கூடாதுல்ல. பாவம்ல, அவங்களும் ஒரு பொண்ணு தானே. அவங்க இடத்துல நான் இருந்திருந்தாலும் அவரெல்லாம் கொலை பண்ணிட்டு இருப்பேன். அவங்களா இருக்க போய் அவர் உயிரை காப்பாத்தி இவங்க உயிர் போற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ச்சே, அவங்களும் எவ்வளவு கிரேட் தெரியுமா? இவர் இப்ப கூட திருந்தலனா இவர் மனுஷனே கிடையாது.
ஏ சுஜி, என்னை கேட்டா அசோகனா திருந்திட்டாருன்னு தான் தோணுது. அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் தெரியுமா? இன்னும் சொல்லணும்னா அவர் 2 நாளா சாப்பிடவே இல்லடி. அவரு நேத்துல இருந்து அழுதுட்டே தான் இருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? மீனா பார்க்கணும் மீனாவை பார்க்கணும்னு ரொம்ப எல்லார்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காருடி.
விடுங்க வெற்றி, அவருக்கு கிடைச்ச தண்டனையா இது இருக்கட்டும், விடுங்க. அவர் கண்ணுல தயவு செஞ்சு மீனாக்காவை காமிச்சிடே காமிச்சிடாதீங்க. அவரு இன்னும் கூட வருத்தப்படட்டும், அப்பதான் அவருக்கு புரியும் உண்மையான காதல்னா என்னன்னு அவருக்கு புரியும்.
சரிடி, நீயும் அவர் எதனா சொல்லாத. நீ அவரை பார்த்தீன்னா உனக்கே புரியும். நாங்க பாக்குறதுனால சொல்றேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. கார்த்திக் அண்ணாவுக்கும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஆனா அவராலையும் எதுவும் பண்ண முடியல.
சரிங்க, நான் எதுவும் சொல்லல. சரி வெற்றி, நீங்க ப்ராப்ளம்லாம் சரியானதும் கார்த்திக் மாமா கிட்ட பேசுங்க. பேசிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. கேட்டுட்டு வாங்க வெற்றி.
நீ கவலையே படாத. ப்ராப்ளம்லாம் சரியான உடனே நாங்க குடும்பமா வந்து என் மகாராணிய பொண்ணு கேக்குறேன். போதுமாடி?
அது போதும் வெற்றி.
சரிடி, நம்ம கல்யாணத்தை பத்தி அத்தை பேசிட்டாங்க. என் மச்சான் விஷயம் என்ன ஆச்சு? என் மச்சான் விஷயம் எதனா வீட்டுக்கு தெரிஞ்சுதான்?
ஐயோ வெற்றி, அதெல்லாம் பெரிய விஷயம். அம்மாக்கு எங்க ரெண்டு பேரோட விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஜனனி அக்காவும் அம்மாவும் ரொம்ப ஃப்ரெண்டா இருக்காங்க. ஆனா எங்க கிட்ட எல்லாம் மறைச்சிருக்காங்க வெற்றி.
ஓ, அப்ப மாமியாரும் மருமகளும் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லு.
ஆமா ஆமா, சேர்ந்தது மட்டும் இல்ல, சேர்ந்து எங்களுக்கெல்லாம் காதுல பூ சுத்திட்டு இருக்காங்க இத்தனை நாளா.
<laughs> அது சரி, அப்ப மச்சான் ரூட்டும் கிளியர்னு சொல்லு.
ஆமா ஆமா, உங்க மாமா மச்சான் ரூட்டு ரெண்டு பேர் ரூட்டும் கிளியர் தான். இனி நீங்க பொண்ணு கேட்டு கல்யாணத்தை பண்ண வேண்டியது மட்டும்தான் வேலை. சீக்கிரம் வந்து கேளுங்க, சீக்கிரம் வழியா பாருங்க. சரிங்களா வெற்றி?
எட்டுடுவோம். எட்டுட வேண்டியது தானடி இனிமே வேலை. இனிமே எனக்கு என்ன வேலை இருக்கு? <laughs> என்னடி சுஜி, அப்ப சீக்கிரமே நமக்கு பி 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 டும் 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 தான்.
ஆமாங்க வெற்றி, பரவாயில்ல. நான் எங்க எதனா பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா அம்மாவால எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. அம்மா மட்டும் இல்லைனா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் தெரியுமா?
எனக்கு தெரியும்டி என் அத்தைய பத்தி. என் மாமியார் கண்டிப்பா நமக்கு பச்சை கொடி காட்டுவாங்கன்னு நினைச்சேன். இந்த காட்டிட்டாங்கல்ல. சரி சரி, கொஞ்சம் பொறுத்துக்க. வீட்டுல பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆனதும் கார்த்திக் அண்ணாவை கூட்டிட்டு உடனே வந்துடுறேன் வீட்டுக்கு. சரியாடி?
சரிங்க வெற்றி.
லவ் you D சுஜிமா.
Love you வெற்றி.
ஐயோடா.
போங்க வெற்றி.
<laughs>
என்ன சுத்தி கடி குழந்தைய அள்ளி என்ன இடுப்புல வச்சு கடி பழ உதட்ட என் உதட்டில் தச்சி கடி.
அடியே மெட்டி சத்தம் கேட்காமத்தான் தலையே வெடிச்சிருச்சு வெகு நேரம்தான்.
என் மனசுல அட உன்னை நினைச்சதனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.